எங்க ஊர்ல பச்சை குழந்தைகளுக்கெல்லாம் பால் இலவசமா தான் கொடுப்போம். அது நியாய வணிகமா, இது நியாய வணிகமான்னா இங்க வணிகமே இல்லை. அறம் என்பது ஒரு நியாயத்துக்கு அப்பால் பட்ட ஒரு மனநிலை. சில பேர் யாரையும் ஏறிட்டு கூட பார்க்க மாட்டான். அரசாங்க அலுவலகங்கள்ல நானும் பார்த்திருக்கேன். 7 வள்ளல்கள்ல கடையேழு வள்ளல்கள்ல ஆய் அப்படின்னு ஒருத்தர் இருந்தார். தர்மத்தை எப்படி விலை பேசுறது? உன் மனசுல அளவுல நீ களங்கம் இல்லாமல் இருந்தால் அதுதாப்பா. இந்த உலகமே ஒரு சத்தியத்துக்கு கட்டுப்பட்டு நடந்துகிட்டு இருக்குப்பா. காலையில எந்திரிச்சா அந்த ஸ்டார் ஹோட்டல்ல கிளம்புனா வாடகை ஊர்தி வந்துன்னா அந்த ஊருக்கு போகணும். ஒரு 3-4 மணி நேரம் போகணும் திருநெல்வேலி பக்கத்துல இருக்கக்கூடிய அந்த கிராமத்துக்கு சாமி கும்பிடுறதுக்கு. ஆயத்தமாகிக்கிட்டு இருக்கும்போது குழந்தை எந்திரிச்ச குழந்தை அழுதுச்சு, பசிச்சு. உடனே அங்க இருக்கக்கூடிய ரூம் சர்வீஸுக்கு ஃபோன் பண்ணி, அந்த உள்ள ரெஸ்டாரண்ட் இருக்கும், அங்க ஃபோன் பண்ணி காலையில 5, 5:30 மணிக்கு பால் கிடைக்குமா குழந்தைக்கு அப்படின்னு கேட்கிறான். கிடைக்கும் மேடம், 150 ரூபா அப்படின்றான். கொண்டு வாங்கன்னு ஒரு கப் பால் வந்துச்சு. ஆத்தி அந்த குழந்தைய கொடுத்துட்டு வண்டியில ஏறிட்டாங்க. வந்துகிட்டே இருக்கு. அப்படியே ஒரு மணி நேரம் ஆச்சு. அந்த காலத்துல மெதுவாக தான் வரும். அப்படி வந்துகிட்டே இருக்கு. விருதுநகரை கிராஸ் பண்ணும்போது திருப்பி குழந்தை அழுகுது, பத்தலை, பால் குடிச்சது பத்தலை, திருப்பி பசியில அழுகுது. அந்த ஓட்டிக்கிட்டு இருக்க ஓட்டுநர்கிட்ட, வாடகை ஊர்தி ஓட்டுநர்கிட்ட அந்த பொண்ணு சொல்றா, பக்கத்துல ஏதாவது பால் கிடைக்குமான்னு பாருங்களேன் கடை அப்படின்னு. ஒரு சின்ன தேநீர் கடை இருக்கு, அங்க போய் பால் கிடைக்குமா தர்றேன், பசும்பாலே இருக்கு அப்படிங்கிறாரு டீ கடைக்காரர். கொடுங்கய்யா, ஒரு கப்பு கொடுத்தாரு. வாங்கி குழந்தைக்கு ஊட்டினா. எவ்வளவுங்க பணம் அப்படின்னு அந்த பொண்ணு கேட்டுச்சு. எங்க ஊர்ல பச்சை குழந்தைகளுக்கெல்லாம் பால் இலவசமா தான் கொடுப்போம், காசு வாங்குறது இல்லை அப்படின்னு அந்த டீ கடைக்காரர் சொன்னார். ஆச்சரியமா இருந்துச்சு. ஏமா, இன்னும் நீங்க போக வேண்டிய ஊருக்கு 1 மணி நேரம் 2 மணி நேரம் ஆச்சுன்னா பால் தேவைப்படும், இன்னொரு கப்பு பால் தர்றேன், அதையும் வாங்கிட்டு போங்க அப்படின்னு வேற சொல்றார். இப்ப அது நியாய வணிகமா, இது நியாய வணிகமான்னா இங்க வணிகமே இல்லை. இதுல அறம்தான். அறம் என்பது ஒரு நியாயத்துக்கு அப்பால் பட்ட ஒரு மனநிலை. அதுதான் ரொம்ப முக்கியமானது. முகத்தான் அமர்ந்து இனிது நோக்கி. ஒருத்தர் வர்றாருன்னா, என் நண்பர் வர்றாரு, இல்லை யாரோ தெரியாதவங்க வர்றாங்கன்னா அவங்கள பார்த்து முகத்துக்கு முகம் பார்க்கணும் முதல்ல. சில பேர் யாரையும் ஏறிட்டு கூட பார்க்க மாட்டான். அரசாங்க அலுவலகங்கள்ல நானும் பார்த்திருக்கேன். என்ன வந்தது அப்படின்வான். என்ன டேபிள்கிட்ட பேசிக்கிட்டு இருக்காரு அவரு, எய்தாப்புல நிக்கிறான் பாவமா, அவரை உள்ள நுழையும் போது பார்த்துட்டாரு, இவன் இதுக்கு தான் வந்திருக்காருன்னு தெரியும். அப்படிலாம் கேட்கக்கூடாது. முகத்தான் அமர்ந்து இனிது நோக்கி அப்படி நில நிறுத்தி பார்க்கணுமா.
அகத்தானாம். முகத்துல வந்து நல்லா பார்த்துட்டு அகத்திலிருந்து பேச்சு வருதுவான். இன்சொலினதே அறம். இனிய சொற்களை பேசுவதுதான் அறம். அது எங்க இருந்து வரணும்? அகத்திலிருந்து வரணும். முகத்துல கருணையோடு பார்க்க வேண்டும். எப்படி பாருங்க திருவள்ளுவர் சொல்லுகிறார். அப்ப அந்த அன்பு என்பது, அறம் என்பது, கருணை என்பது எல்லாம் ஒண்ணுக்கு ஒண்ணு ஒரு சின்ன வித்தியாசத்தோடு சேர்ந்து போகிற ஒரு பொருள் பல சொற்களாக மாறி போகின்றன. இந்த அறம் என்பது அதான் ஒரு உணர்வு நிலை, ஒரு மனோ நிலை. இந்த நேர்மையா வியாபாரம் பண்றாருன்னா 150 ரூபாய்க்கு ஒரு ஸ்டார் ஹோட்டல்காரரு பால் கொடுக்கிறாரு. சார் நாங்க ஸ்டார் ஹோட்டல், எங்க ரேட்டு கம்மியா வச்சா பொருள் வந்து மட்டம்னு சொல்லுவோம், நாங்க எல்லாம் எதையுமே ஒரு ரேட்டுக்கு மேலதான் வைப்போம் அப்படின்னு அவர் சொல்லலாம். ஆனாலும் கூட ஒரு அரை லிட்டர் பால் எவ்வளவு? 200 மில்லி பால் கொடுத்துருப்பீங்க, ஒரு 10 ரூபா வச்சுக்கோங்க. சூடு பண்றதுக்கு, அதை பண்றதுக்கு, இதை பண்றதுக்கு, ஜீனி போறதுக்கு ஒரு 5 ரூபா வச்சுங்க, 15 ரூபாய்க்கு கொடுங்க. 150 ரூபாய்க்கா 10 மடங்கா விலை வச்சு கொடுக்கறது? எதுவுமே இல்லாம கொடுத்தாரு. அறம் என்பது ஒரு மனநிலைனா, ஆயின்னு ஒரு வள்ளல் இருந்தான். 7 வள்ளல்கள்ல, கடையேழு வள்ளல்கள்ல ஆய் அப்படின்னு ஒருத்தர் இருந்தார். அந்த வள்ளலை பற்றி பேசும்போது ஒரு கவிஞர் சொல்லுகிறார், ஆய் வந்து இம்மை செய்தன மறுமைக்கு ஆமெனும் அறவிலை வணிகன் ஆய் அலன் அப்படின்னு சொல்றான். அறத்தை விலை பேசுகிற வணிகன் எங்கள் வள்ளல் ஆய் இல்லை அப்படிங்கிறான். அது எங்க அறத்தை விலை பேசினாரு? தர்மத்தை எப்படி விலை பேசுறது? ஒண்ணு இல்ல, போனோடனே உனக்கு இந்த மாதிரி சிக்கல்லாம் வரப்போகுது அப்படின்னு இதுக்கு பரிகாரம் இருக்கா? 100 பேருக்கு சாப்பாடு போடு, ஒரு 50 பேருக்கு அன்னதானம் பண்ணு, ஒரு 20 பேருக்கு கல்யாணம் பண்ணி வை, எதையாவது ஒண்ணு பரிகாரம்னு சொல்லி விட்டுருவாங்க. நல்லதுதான் செய்ய சொல்றாங்க. இதை விட போய் அந்த கோயில்ல அவருக்கு வந்து தட்சணையா 1 லட்சம் ரூபா கொடுத்துட்டு வான்னு சொல்லல. இந்த மாதிரி நல்லது செய், சமூக நன்மைகளை பரிகாரமாக சொல்லலாம். இது இல்ல, இது இதுக்கு இது பலனை எதிர்பார்த்து கொடுக்கிற எல்லாமே தர்மமாகாது. அறத்தை வணிகமாக விலை பேசுகிற நிலைமையில தான் அது வந்து சேரும். அற விலை வணிகன் ஆய் அலன்னு சொல்லும் போது ஒரு நிலைமையை தாண்டி எங்க போறோம். அப்ப திருவள்ளுவர்கிட்ட கேட்கும்போது சொல்லுகிறார், அறம்னா என்னங்க, ஒரே குழப்பமா இருக்கு, பேசுறதா எல்லாமே தானம்னு சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. வாக்கு தானம், அந்த தானம், இந்த தானம், அன்னதானம், கண் தானம், இரத்த தானம், எல்லா தானங்களும் இருக்கு. இதெல்லாம் தாண்டினது அறம் அப்படின்னு சொன்னோம்னா, ஒண்ணுமே இல்லை. மனத்துக்கண் மாசிலநாதல் அனைத்தரன், அவ்வளவுதான். ரொம்ப சிம்பிள். அதுக்கு ஒரு விளக்கம், இவ்வளவு எளிமையா விளக்கம் சொல்ல உலக இலக்கியத்துல யாருமே இல்லை, எந்த துறவியும் கிடையாது, எந்த ஞானியும் சொல்லல. உன் மனசுல அளவுல நீ களங்கம் இல்லாமல் இருந்தால் அதுதான்ப்பா அறம், வேற ஒண்ணுமே கிடையாது. மனத்தளவில் களங்கம் இல்லாது இருப்பது. அன்பும் அறனும் உடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனும் அது. ஒரு கணவன் மனைவி வாழுகிற வாழ்க்கையில யார் அறத்தோட இருக்கணும், யார் அன்போட இருக்கணும்லாம் பிரிக்க கூடாது. அவர்கள் இருவரும் சேர்ந்து வாழுகிற வாழ்க்கையே அன்பும் அறமும் கலந்த வாழ்க்கையாக இருக்க வேண்டும். அதுதான் இல்வாழ்க்கை. அதனுடைய பண்பே அறம் சார்ந்ததுதான், அன்பும் கலந்ததுதான் அப்படிங்கிறது. அப்போ ஒரு மனோபாவம், அறம் என்பது ஒரு மனோபாவம். கணவன் மனைவி குடும்பம் எல்லாம் ஒத்து போகிற அந்த வாழ்க்கை இருக்குல்ல. இந்த உலகம் எப்படியா இயங்கிக்கிட்டு இருக்கு? பூமியை சூரியன் சுத்திக்கிட்டு இருக்கு, சூரியன் பூமியை சுத்திக்கிட்டு இருக்கு, என்னென்னமோ சொல்றோம்ல, நடந்துகிட்டே இருக்கு. புவியீர்ப்பு விசை இருக்கு, இல்லை இது இல்லைன்னா தலைகீழா போயிருவோம், அங்க போயிருவோம், வானம் வேற பூமி வேற, இதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கோம். வானம் என்னைக்கு வந்து விழுந்துராதா, இதெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கும்போது யாராவது ஒரு பெரியவங்க சொல்லுவாங்க, எப்பா இந்த உலகமே ஒரு சத்தியத்துக்கு கட்டுப்பட்டு நடந்துகிட்டு இருக்குப்பா அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லுவாங்க. சத்தியத்துக்கு கட்டுப்படுகிறது அப்படிங்கிற வார்த்தையை என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு அறம் சார்ந்த கட்டுப்பாடு தான்.